தமிழக முதல்வர் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் கரைதட்டி நிற்கும் கப்பலை போல் நிற்கிறது. காகிதத்தில் கப்பல் செய்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் குற்றச்சாட்டு. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கட்சி சார்பற்ற விவசாய சங்கம் சார்பில் காகிதத்தில் கப்பல் செய்து தமிழக அரசின் தேர்தல் அறிக்கை கரைதட்டிய கப்பல் போல் நிற்பதாக தெரிவித்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் சமயத்தில் நீட் தேர்வு ரத்து, நூறு நாள் வேலை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும், நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு தேவையான பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார். ஆனால் தற்போது வரை தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என கட்சி சார்பற்ற விவசாய சங்கங்கள் குற்றம் சாட்டி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு காகிதத்தில் கப்பல் செய்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக கடந்த எட்டாம் தேதி சென்னை தலைமை செயலகத்தில் திட்டக்குழு கூட்டம் நடந்ததாகவும், இந்த கூட்டத்தில் கல்வியும் வேளாண்மையும் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடத்தில் இருப்பதாகவும், வறுமை ஒழிந்து விட்டதாகவும், வேளாண்மையில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது என்று சொல்லும் தமிழக முதல்வர் தேர்தல் அறிக்கையில் நெல்லுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் கரும்புக்கு நான்காயிரம் ரூபாய் தருவதாக கூறிய தமிழக முதல்வர் அதனை நிறைவேற்றவில்லை என்றும், நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என தேர்தல் அறிக்கையில் தெரிவித்ததை தமிழக முதல்வர் செய்யவில்லை எனவும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என அறிவித்ததை செய்து தரா எனவும் கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினர் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பயிர் கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி, ஏரி வேலை ஏரி வேலை, நூத்தி ஐம்பது நாளாம, நூத்தி ஐம்பது நாளாம மத்திய அரசு மத்திய அரசு முன்னூத்தி பத்தொன்பது வழங்கிடவே வழங்கிடவே திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் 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 முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் ஏரி கூலி தந்தடா, ஏரி கூலி தந்தடா, பிளஸ் டூ முடிச்சுட்டா, பிளஸ் டூ முடிச்சுட்டா, நீட் தேர்வு ரத்துங்க, நீட் தேர்வு ரத்துங்க. தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை நூத்தி அறுபதில் நூத்தி அறுபது சொன்னானே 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 நீட் ரத்து நீட் ரத்து நீட் ரத்து நீட் ரத்து ஐலசா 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 ஐலசா.